அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ் அறிஞர்களில் டாக்டர் எம்.ஜி.ஆர் அப்படின்ற நம்ம மாபெரும் தலைவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே உவேசா ஐயா கம்ப்ளீட் பண்ணியாச்சு, அறிஞர் அண்ணா கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு மூவா தலைப்பு வரப்போகுது. இப்போ வந்து இன்றைக்கி வந்து யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எம்.ஜி.ஆர் ஐயாவை பற்றி பார்க்க போகிறோம். எம்.ஜி.ஆர் ஐயாவை பற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலிட்டி சைட் தான் நிறைய கொஷின் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பட் ஆனால் அது வந்து தமிழ் கொஞ்சம் கூட ரிலேட் ஆகலை. ஆனால் நமக்கு தமிழ் புக்கில் வந்து ஒரு பெரிய லெசனே இருக்குது எம்.ஜி.ஆர் ஐயாவை பற்றி. ஸோ அதை முதல்ல பார்த்துருவோம். அதுதான் தமிழ் சிலபஸ்க்கு கவர் ஏற்ற மாதிரி இருக்குது. வாங்க பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு எம்.ஜி.ஆர், பாரத ரத்னா எம்.ஜி.ஆர் அவருடைய பிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 17ஆம் தேதி ஜனவரி மாதம் 1917 கண்டியில் இலங்கையில் பிறந்திருப்பாங்க. கும்பகோணம் வந்து பார்த்திங்கன்னா அவர் படித்த இடம், கல்வி வந்து கும்பகோணத்தில் ஆனையடி பள்ளியில் படிச்சிருப்பார். அவருக்கு வந்து மிக மிக வந்து சிறப்பை வந்து தேடி கொடுத்த ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சத்துணவு திட்டம். பள்ளி குழந்தைகளுக்காக இவர் வந்து காமராஜர் ஐயா கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக மாற்றிருப்பாங்க. இவர் வந்து நடிப்புக்கு ஏன் வராரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குடும்ப வறுமை, அவரோட குடும்ப வறுமை காரணமாக நடிப்பு தொழிலுக்கு வந்துடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடும்பத்தில் இவர் வந்து எத்தனாவது பையன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5வது பையனாக இருந்திருப்பார். அவரோட 2 வயசு இருக்கக்குள்ளேயே அவங்க அப்பா வந்து இறந்துருப்பாங்க. அதனால தான் அவங்க ஃபேமிலி மொத்தமும் இலங்கையிலேருந்து எங்கே வந்திருப்பாங்க, கும்பகோணத்துக்கு வந்திருப்பாங்க. இவருடைய பெற்றோர் பெயர் வந்து பார்த்திங்கன்னா கோபாலன் சத்யபாமா. குடும்பம் வந்து கேரளாவை சேர்ந்த குடும்பம். கேரளாவை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க அம்மா அப்பா வந்து கேரளாவில் தான் இருப்பாங்க. அவங்களோட பிழைப்புக்காக வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இலங்கைக்கு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து எம்.ஜி.ஆர் ஐயா அவர்களுக்கு வந்து ரொம்ப யார் மேலே ரொம்ப பற்று அப்படின்னு யாரால நிறைய கவரப்பட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணாவால் ரொம்ப அதிகமாக கவரப்பட்டார். அதுவும் இல்லாமல் அறிஞர் அண்ணாக்கும் இவரை ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? அறிஞர் அண்ணாக்கும் இவரை ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து இவரை வந்து இதயக்கனி அப்படின்னு சொல்லி கூறுவார், சரிங்களா? அதுக்கப்புறம் இவர் வந்து என்ன இரு கண்களாக எதை நினச்சிருக்காருன்னா, நடிப்பு ஒரு கண்ணுன்னா அரசியல் ஒரு கண்ணு அப்படின்ற மாதிரி இவர் நினச்சிருக்காரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா எம்.ஜி.ஆர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 11 வருஷங்கள் வந்து தமிழ்நாட்டோட முதல்வராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முதல்வர் வரத்துக்கு முன்னாடி எப்படியெல்லாம் இவரோட வந்து அரசியலை ஜெயிச்சு வந்திருக்காருன்றத பார்ப்போம். 1963 சென்னை மாநில சட்டமன்ற மேலவை உறுப்பினராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் 1967 வந்து பார்த்திங்கன்னா பரங்கிமலை தொகுதியில் பொது தேர்தலில் நின்று வெற்றி பெற்றிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1972 அவர்களுக்கு கொள்கையில் ஏதோ முரண்பாடு இருந்ததுனால வந்து என்ன பண்ணியிருப்பார், ஏற்கனவே இருந்த பழைய கட்சியை விட்டு வந்துட்டு அதிமுக கட்சியை தொடங்கியிருப்பார். 1977 இவர் வந்து பெருவாரியான வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தமிழ்நாடு முதல்வராக ஆட்சி அமைச்சிருப்பார். இவரோட இறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1988. இவர் பல வகையான தொண்டுகளை செஞ்சிருப்பார். இது வந்து ஒரு கதை மாதிரி நான் சொல்ல போகிறேன். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, அவர் பல வகையான தொண்டு செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோமா. திரை தொண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய புரட்சிகரமான கதையை சூஸ் பண்ணி மட்டும்தான் நடிச்சிருப்பார் எம்.ஜி.ஆர் ஐயா. தொழிலாளருக்கு, ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவங்களுக்கு, விவசாயிக்கு, இந்த மாதிரி நிறைய புரட்சிகரமாக நடிச்சதுனால இவர் வந்து புரட்சி நடிகர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசோட பாரத் பட்டம் அப்படின்ற பட்டத்தை பெற்றிருக்காரு. ஏன்னா சிறந்த நடிகருக்காக இந்திய அரசு கொடுக்கறது தான் பாரத பட்டம் அப்படின்றது. அதுவும் இல்லாமல் இவர் ஒரு தயாரிப்பாளராக இருந்திருக்காரு, இவர் வந்து இயக்குனராக இருந்திருக்காரு. இவருடைய பாடல் வரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்கும். அதில் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாடல் வரியை நான் கொடுத்துருக்கேன். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் அப்படின்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி அவர் இலக்கணமாகவும் இருந்திருக்காரு. இதுதான் அவருடைய திரைத்தொண்டு. மக்கள் தொண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவருக்கு பல சிறப்பு பெயர்கள் இருக்குது. பொன்மனச்செம்மல், புரட்சி தலைவர், மக்கள் திலகம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலனி தந்து காத்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு டைம் எம்.ஜி.ஆர் ஐயா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, எங்கேயோ வெளியில் போயிட்டு திரும்பியும் சென்னை திரும்புகிறப்ப ஒரு பாட்டியும் பேத்தியும் அவங்க தலையில் புல்லுக்கட்டு எடுத்துகிட்டு சுமந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. அவங்களால அந்த சூடு பொறுக்காமல் ஒரு நிழலை பார்த்து நிற்பாங்க, கொஞ்சம் தூரம் நடப்பாங்க, நிழலை பார்த்து நிற்பாங்க, கொஞ்சம் தூரம் நடப்பாங்க. இந்த மாதிரி யாருன்னா இருந்திருக்காங்களா பாருங்களேன். அவங்களோட அந்த வலியை உணர்ந்து அவங்க மனைவி கிட்ட இருந்து, அவங்க மனைவியும் இன்னொருத்தொருத்தவங்க அவங்க கூட காரில் வந்திருப்பாங்க, அவங்க ஸ்லிப்பர்ஸை வாங்கி அந்த பாட்டிக்கும் பேத்திக்கும் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தான் அவங்களும் சின்ன பசங்க, ஸ்கூல் பசங்களும் இந்த மாதிரி தான் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு மாணவர்களுக்கு வந்து காலணிகள் வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்திய பெருந்தலைவர் வந்து டாக்டர் எம்.ஜி.ஆர் ஐயா அவர்கள். அதுக்கப்புறம் கடன் வாங்கிய நன்கொடை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு டைம் காஷ்மீர் போயிருந்தப்ப அங்கே இருக்கிற இராணுவ சங்கம் வந்து இவர் வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அப்போது வந்து அவங்களுக்கு டொனேட் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் பைசா கம்மியாக இருந்திருக்கும். ஸோ இவர் வந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற ஒரு பெரிய ஆள்கிட்ட காசு கடன் வாங்கி அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஊருக்கு வந்தோடனே இவர் அவங்களுக்கு கொடுத்துருப்பாரு. அதுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அவருடைய மக்கள் தொண்டு. இப்போ மூணாவதாக பார்க்க போகிறது தமிழ் தொண்டு. தமிழுக்காக இவர் ஆற்றிய தொண்டு இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா லிசன் பண்ணுங்க. எழுத்து சீர்திருத்தம், பெரியார் ஐயா கொண்டு வந்த எழுத்து சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மானா போடுறோம் இல்லைங்களா, மீனாட்சிக்கு ஒரு மானா. இப்போ வந்து நானா சும்மா ரெட்டை சுழி கால் போட்டு அப்படி போடுறோம். ஆனால் முன்னாடி அப்படி கிடையாது, ஒரு மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த நா போடுறது. அது வந்து தட்டச்சு செய்கிறப்பெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வரி எழுத்தில் எழுதுறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த சீர்திருத்தத்தை, அந்த வரி வடிவத்தோட சீர்திருத்தத்தை இவர் தான் வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்திருப்பார். அதுக்கப்புறம் வந்து மதுரையில் 5ஆம் உலக தமிழ் மாநாடு கொண்டு வந்திருப்பார். இதே வந்து பார்த்திங்கன்னா அறிஞர் அண்ணா பீரியடில் தான் இரண்டாம் உலக தமிழ் மாநாடு நடந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்காட்டிய மிகப்பெரிய சொத்தாக தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தை 100 ஏக்கரில் வந்து கட்டி முடிச்சிருப்பார். இதுதான் வந்து இவர் வந்து தமிழுக்கு சேர்ந்த மிகப்பெரிய தொண்டு. அதுக்கப்புறம் வந்து அரசியல் தொண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஏற்கனவே அவருக்கு சிறப்பு கொடுத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சத்துணவு திட்டம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உழவர்களோட கடனை வந்து தள்ளுபடி பண்ணியிருப்பாங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வசதி வாரியம். நாலாவது வந்து திருமண உதவி, ஆதரவற்ற பெண்களுக்கு, நலிவுற்ற பெண்களுக்கு திருமண உதவி செய்யறதுக்கு வழிவகை செஞ்சிருப்பாரு. தாய் சேய் நல இல்லம், சரிங்களா? அதுக்கப்புறம் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. பற்பொடி திட்டத்தை யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எம்.ஜி.ஆர் ஐயா தான் கொண்டு வந்திருப்பாரு. இப்போ வந்து எக்ஸாம்ஸ்க்கு இப்போ நம்ம நிறைய பேர் படிச்சுட்ருப்போம் இல்லைங்களா? இவங்க நமக்குமே வந்து ஒரு சிலருக்கு வந்து அந்த ஸ்டைஃபன்லாம் கிடச்சிட்ருக்கு. எக்ஸாம் கிளியர் பண்ணுற வரைக்கும் ஒரு 2 வருஷத்துக்கு வந்து கவர்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. இந்த சிஸ்டத்தை முதல் முதல்ல அறிமுகப்படுத்தியது எம்.ஜி.ஆர் ஐயா தான். நெக்ஸ்ட் வந்து இவருடைய சிறப்புகள். சிறப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து டாக்டர் பட்டம் யார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னை பல்கலைக்கழகம் கொடுத்துருப்பாங்க. இவருக்கு வந்து பாரத ரத்னா பட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவரோட பாரத ரத்னா அப்படின்றது வந்து இந்திய மாமணி அப்படின்ற ஒரு பட்டத்தை மத்திய அரசு வந்து எப்போ கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1988 அவருடைய மறைவுக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் எம்.ஜி.ஆர் பல்கலைக்கழகம் எப்போ வந்து நிறுவனாங்க, யார் வந்து நிறுவனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து நிறுவியிருப்பாங்க. எம்.ஜி.ஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தை தமிழக அரசு வந்து எம்.ஜி.ஆர் ஐயா நினைவாக வந்து நிறுவியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து எம்.ஜி.ஆர் ஐயாவோட நூற்றாண்டு செலிப்ரேஷன் 2017-18 வந்து நடைபெற்றிருக்கும் நூற்றாண்டு விழா. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற பேருந்து நிலையத்திற்கும் மதுரையில் இருக்கிற பேருந்து நிலையத்திற்கும் எம்.ஜி.ஆர் ஐயாவுடைய பேரை வச்சுருக்கோம். இதே மாநில அரசு, மத்திய அரசு, இந்திய அரசு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து டாக்டர் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் ரயில் நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாற்றிருப்பாங்க. இது வந்து இதோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 57 லெட்டர்ஸ் பெரிய ரயில்வே ஸ்டேஷன் நேம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவிலே ஃபஸ்ட்டு ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்ற ஒரு ரெக்கார்டு, அதாவது வந்து பெரிய பெயர் கொண்ட ரயில் நிலையம் அப்படின்ற ஒரு ரெக்கார்டு வச்சுருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எம்.ஜி.ஆர் ஐயாவை பற்றி முடிஞ்சிருச்சு. இது வந்து நம்ம படிச்சனாலே மோர் தென் என்ன கொஷின் நமக்கு எம்.ஜி.ஆர் ஐயா இப்போ இதுலேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து தான் வரும். இன்னும் நிறைய.